வணக்கம், நான் உங்கள் BKK. இன்றைய Life Designs with BKK. இன்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க நன்றி. இன்றைய செய்தி பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்பியிருக்கும் செய்தி என் மூலமாக. நான் இன்றைக்கி வந்து வீடியோ எடுத்து பார்க்கும்போது அப்படி நிறைய வீடியோ அப்படி பார்த்துட்டே வந்தேன். அப்புறம் வந்து புக் எடுத்து படிச்சுட்டே இருந்தேன். திடீர்னு பார்த்தா, உனக்கு இவங்களெல்லாம் பிடிக்கும்னா இந்த செய்தி அவங்களுக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் வருது. என்ன செய்தின்றதை நான் கடைசியில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். பிரபஞ்சத்தின் செய்தி இந்த நல்ல நாளில் உங்களுக்காக. நான் என்பது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான முக்கியமான வார்த்தை, அற்புதமான வார்த்தை. நான், உன்னுள் இருக்கும் நீ, உன் ஆன்மா, உன்னுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட், உன்னுடைய பிரபஞ்சம், சூட்சுமத்தில் உட்கார்ந்திருக்கும் உன்னுடைய பிரபஞ்சம், இதை பற்றி தான் நான் சொல்றது. I that I am God அப்படிங்கிறார் பைபிளில். கடவுள் வந்து வரும்போது நான் தான் உன் கடவுள், உன்னை படைத்தவன் நான் அப்படின்னு சொல்கிறார் பாருங்க அங்கேயும். அதனால் நான் வந்து என்னன்னா, நீ எங்கே இருந்தாலும் என்ன செஞ்சாலும் எதை பற்றியுமே அதுக்கு கவலை இல்லை. நான் இங்கே அமர்ந்து எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். எல்லாவற்றையும் observe, I am observing everything around me. என்னை சுற்றியுள்ள அத்தனை விஷயங்களும் நான் காதில் வாங்கி கொண்டு, கண்ணால் பார்த்து கொண்டு, மனதில் உள்வாங்குகிறேன். அதுதான் நான். யார்? நீ தான், வேறு யாருமே கிடையாது. நாம் என்பவர்கள் அதிசக்தி வாய்ந்தவர்கள். இதை நிறைய பேர் உணர மாட்டேன்றீங்க. எனக்கு இப்படி ஆயிடுச்சு, எனக்கு அப்படி போயிடுச்சு, இந்த மாதிரி நடக்க சொல்லாதீங்க. உங்களுக்கு நடக்காத விஷயமே கிடையாது. நம்முள் உள்ளுணர்வு உண்டு, ஆழ் மனம் உண்டு, அதுக்கு எல்லா ஞானமும் உண்டு. ஞானம்ன்றது நாலேஜ் உண்டு. ஆனால் நமக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிறது இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற இந்த சின்ன மூளையில் நினச்சிக்கிறோம். நாம் அது ஒரு லூஸ்தனமான ஜனங்க, நமக்கு ஒன்றும் தெரியாது, நமக்கு எதுவும் வராது அப்படின்னு நினச்சிக்கிறோம். புரிஞ்சுதா? அந்த மாதிரி இல்லாமல் start realising you are somebody very great. நீங்கள் உலகத்தில் அதிசயமான வியக்கத்தக்க ஒரு மனிதன். உங்களால் சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாது. ஏங்க அவங்க பண்ணால் நீங்கள் எங்கே பண்ணக்கூடாது? ஓகே, அம்பானி வந்து பெரிய பணக்காரர் இருக்கார், நீங்கள் உங்கள் லெவலுக்கு பெரிய ஆள் ஆகலாமே. உங்கள் லெவலுக்கு உங்களை சுற்றி உங்களுடைய விஷயங்கள் சரிவர செய்து வந்தால் பெரிய ஆளாகலாம். எல்லாம் அறிந்த ஆழ்மனம் நம்முள் இருக்கிறது. ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிறோம்? நமக்கு ஒன்றும் தெரியாது, இப்படி கஷ்டம் வந்துருச்சு, நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த ஸ்டெப் என்ன, நீ ஸ்டெப் என்ன, அதை ஸ்டெப் ஆட்டோமேட்டிக்காக எண்ணங்கள் வேறு மாதிரி கொண்டு போகும்போது, அலைவரிசை மாறும்போது தானாக உங்களுக்கு வேணுங்கிற ஸ்டெப் வந்து உங்கள் முன்னாடி குதிக்கும்.
உங்கள் முன்னாடி வரும். 10 வருஷமாக நான் நேற்றே சொன்னேன், பல வருஷங்களாக, போன வருஷம் எடுத்துக்கோங்க, எத்தனை விஷயம் நீங்கள் ரொம்ப கஷ்டம் நினச்சிங்க, முடிஞ்சு போச்சு. எப்படி முடிஞ்சுது? உங்களால் தானே முடிஞ்சுது. அடுத்த வீடு, பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, அந்த அடுத்த வீடு, பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு எல்லாரும் வந்து உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் நினைத்து பிரபஞ்சத்திடம் சொல்லி பிரபஞ்சம் அது வந்து அவங்களை கொணர்ந்து நிகழ்ச்சிகளை சேர்த்து சூழ்நிலைகளை உருவாக்கி உங்களுக்கு தேவையான அனைத்தும் தந்திருக்கிறது. அதை நீங்கள் முதலில் உணர வேண்டும். நீங்கள் சாதனை ஆளர் என்பதை தயவு செய்து நம்புங்கள். உங்களால் முடியாத காரியம் எதுவுமே கிடையாது, எதுவுமே கஷ்டம் கிடையாது. வலிக்கும், ஊசி குத்துனா அந்த இமீடியட் செகண்ட் இருக்க வலி பிராணம் போயிடும். நேரம் ஆக ஆக வலி போயிடும். ஆனால் வலியை போக்குவதற்கு உணர்வுகளை மாற்றி திசை திருப்ப வேண்டும். எப்படி திசை திருப்ப வேண்டும்? எண்ணங்களாலும் உணர்வுகளாலும் திசை திருப்ப வேண்டும். ஒரு 10 நிமிஷம் ஒரு இடமா உட்காந்துட்டு எனக்கு இப்படிப்பட்ட வீடு வேணும், இந்த கணவர் இப்படி இருக்கார், எல்லாம் அப்படி அதை நினச்சி நினச்சி எல்லாம் வந்துட்டத மாதிரி ஒரு சந்தோஷப்படுங்க. இதெல்லாம் இருந்தால் நான் எப்படி இருப்பேன்? நல்லா இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன், நிம்மதியாக இருப்பேன். புரியுதா? அது அப்படியே யோசனை பண்ணிகிட்டே வாங்களேன். அப்படி நீங்கள் யோசனை பண்ணும் பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த சூழ்நிலை, நான் சொன்னேன்ல, பிரபஞ்சம் அதற்குண்டான ஜனங்களை அப்படி மூவ் பண்ணி மூவ் பண்ணி மூவ் பண்ணி கொண்டு வரும். சூழ்நிலையை மூவ் பண்ணி மூவ் பண்ணி உங்களுக்கு தேவையான சூழ்நிலையை உருவாக்கி தேவையானதை கொடுத்து விடும். ரொம்ப சிம்பிள். 10 நிமிஷம் டிவோட் பண்ணுங்க. சந்தோஷம் பபிள், அப்படியே சந்தோஷம் சந்தோஷம் மனசுலேருந்து அப்படியே வரட்டும். பூ பூவாக இருக்கட்டும். பூ பூவாக உங்களை சுற்றி ஒரு மத்தாப்பு கொளுத்தினா எவ்வளோ இருக்கும்? கொஞ்சம் பூ அள்ளி யாரா தலையில் கொட்டினா எப்படி இருக்கும்? அப்படி அப்படி போட்டால், பூ போட்டால் பிங்க்கு, ரோஸு, ரெட்டு, மஞ்சள், பச்சை, பலவிதமான கலரில் நம்ம மேலே பூ விழுந்தால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு வாழ்க்கை, அப்படி ஒரு வாழ்க்கை உங்களுடையது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நினைக்கிறது எல்லாம் கிடைத்து விடும். இந்த மாதிரி எண்ண அலவரிசை, நான் சந்தோஷமாக இருக்கிறேன், இப்படியெல்லாம் வேணும், என் லைஃப் இப்படியெல்லாம் அமைஞ்சு போச்சு அப்படின்னு நீங்கள் அப்படி பண்ணி நினச்சிக்கிட்டே இருங்க. 14 நாள் 10 நிமிஷம் ஒரு நாளைக்கு, 14 days 10 நிமிஷம் ஒரு நாளைக்கு நீங்கள் பண்ணுங்கள். பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் என்னன்னு சொல்லுங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்களேன். நான் வந்து நீங்கள் யாராவது ஒருத்தர் ஒரு கஷ்டப்பட்டது, இந்த கஷ்டம் முடிஞ்சுது, முடியலை அப்படின்னு வந்து சொல்லுங்களேன். கமெண்ட்டில் போடுங்க. எத்தனை பேருக்கு கஷ்டப்பட்டு கஷ்டம் முடியலைன்னு ஆச்சு, அது எனக்கு தெரியணும். அப்படி நிஜமாகவே நடந்திருக்கா அப்படின்னு எனக்கு தெரியணும்.
பிரபஞ்சத்தை நீங்கள் சரியான அலைவரிசையில் போய் பிடிக்கல. எண்ணமும் உணர்வும் சேர்ந்து இணக்கமாக ஒரே அலைவரிசையாக அப்படியே கொண்டு போனால் இதயத்திலிருந்து எத்தனை தரம் சொல்கிறேன் இதை, இதயத்திலிருந்து மூளைக்கு சென்று ஆழ்மனம் சென்று பிரபஞ்சத்தை அடையும். அவ்வளோ ஈஸியான விஷயம் அது. என்னென்னா நீங்கள் நம்பணும், உன் முழு நம்பிக்கை வேணும். இதில் ஒரு நல்ல சந்தோஷமான நிலையில் நான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கங்களேன். நல்ல ஒரு விஷயம், நல்லா இருக்கேன், இந்த விஷயம் நடந்தது, இந்த மாதிரி ஆச்சு, இப்படி தான் இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டே வாங்கலை, அது வந்து உங்கள் வாழ்க்கையோட பாதையை திருப்பி போட்டுரும். சந்தோஷமாக இருக்கக்கூடிய அத்தனை சூழ்நிலையும் உங்களுக்கு வந்து சேரும். தானாக தானாக வரும், நிச்சயமாக வரும். அது நடக்காமல் இருக்க சான்ஸே கிடையாது. உங்கள் மனதில் இருக்கும் ஈர்ப்பு சக்தியும் thank you thank you thank you, நன்றி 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 அப்படின்னு சொல்கிற இந்த வார்த்தை இரண்டும் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கும்போதும் இந்த வார்த்தையும் சேர்ந்து என்ன ஆகிடும்னா ஒரு அதி அற்புதமான மிக சக்தி வாய்ந்த ஈர்ப்பு சக்தியை உண்டாக்கும். அது என்னத்தை இழுக்கும்? நீங்கள் சொன்ன சந்தோஷத்தை தான் உங்கள் பக்கம் இழுத்துக்கிட்டே இருக்கும். ஜாப் அப்படின்னு பைபிளில் ஒருத்தர் சொல்லியிருக்கார், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யும் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். அவர் கடவுள் சொல்லியிருக்க, நான் பிரபஞ்சம் சொல்கிறேன். பிரபஞ்சம் நீங்கள் போகின்ற வழியனைத்தும் விளக்கேற்றி ஒளியேற்றும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யும் அத்தனையும் நலன் பயக்கும். இதுதான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு மாத்திரம் சொல்லாமல் நான் உங்களுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, என்னுடைய செல்ஃபிஷ்னஸ், என்னுடைய சுயநலம், நான் உங்களுக்கு சொல்ல சொல்ல எனக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி நீங்கள் 4 பேருக்கு சொல்லுங்களேன், 4 பேர் உங்கள் எல்லாம் சரியாக போயிடும், நல்லாயிடும். நீங்கள் கடவுள்னாலும் சொல்லுங்கள், பிரபஞ்சம் உன் வாழ்க்கை முழுக்க கடவுள் உனக்கு வந்து விளக்கேற்றி வழி காண்பிப்பார். இதை சொல்லிகிட்டே வாங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்க்கையில் விளக்கேற்றி வழி காமித்து செய்கின்ற அனைத்திலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நம்முள் இருக்கும் பிரபஞ்சம் நாம் சொல்வதையெல்லாம் கேட்கும், சொல்வதை நினைப்பதையெல்லாம் செய்து முடிக்கும். இந்த ஆண்டவர் ஒருபோதும் உங்களை மறந்ததில்லை, கைவிட்டதில்லை. நல்லா நினைவு வச்சுக்கோங்க, கடவுள் உங்களை, ஏன்னா அவரோட குழந்தை நீங்கள், நாம் எல்லாரும் அவரோட குழந்தை. நம்மளை எப்படி அவர் மறப்பார்? நான் வந்து எனக்கு பைபிள் வசனம் எப்பவுமே ஒன்று நினைவு வரும். ஏலே ஏலே சபத்தானே, ஆண்டவரே என்னை ஏன் கைவிட்டுன்னு கேட்கிறார் இயேசுநாதர் அந்த சிலுவை பாதையில் போகும்போது.
அதுக்கு என்ன கடவுள் ரிப்ளை பண்ணால் நான் இன்னும் படிச்சு தெரிஞ்சு. ஆனால் கடவுள் நம்மை கைவிடுவதும் இல்லை, மறப்பதும் இல்லை. எப்பவுமே எங்கும் நிறைந்த பரம்பொருள். நல்ல வெயில் அடிக்கும், சில சமிஞ்சை பிரபஞ்சம் நமக்கு காமிக்கிறது. வானத்தை பாருங்களேன், நைட்டில் சில டைம் ஒரு பர்டிகுலர் நட்சத்திரம் உங்களை பார்த்து கண் சிமிட்டு இப்படி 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 வரும். கண்டினியூஸாக பாருங்களேன், ஒரு 4 நாளைக்கு சேர்ந்தா போல அது ஒரு சமிஞ்சை, பிரபஞ்சம் உங்களோடு இருக்கிறது என்பதற்கு. அடுத்தது நல்ல கோடை காலத்தில் சில்லென்று ஒரு காற்று வரும். திடீர்னு ஒரு சில்லுன்னு காற்று வரும். நீங்கள் வெறுமனே உட்காந்துருக்கீங்க, யாரோ ஒரு ஃபேனையாவது போட்டு விட்டு போவாங்க, ஃபேன் இல்லாமல் உட்காந்துருந்தப்போ கூட. ஸோ அது ஒன்று நடக்கும். அடுத்தது மேகங்கள், அதோட ஷேப்பெல்லாம் சில டைம் பார்த்துட்டே இருங்க. ஒரு அன்னம், ஒரு யானை, ஒரு குதிரை அப்படின்னு பல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கும். அதே போல் இன்னொரு சமிஞ்சை என்னன்னா, சில நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கும்போது கண்ணீர் பெருகும், அழுவீங்க, அடடா எனக்கு இது நடந்துருச்சா அப்படின்னு. அந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீர், அதுவும் பிரபஞ்சம் உங்கள் அருகாமையில் இருப்பதாக காண்பிப்பது. 11 11 2 2 2 3 3 3 அப்படி நம்பர்கள் மூலமாக சமிஞ்சை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஏஞ்சலிக் நம்பர் சில டைம் பார்க்கும்போது வார்த்தைகள் வரும். அதே மாதிரி நீங்கள் வீடியோ பார்க்கும்போது செல்வ செழிப்போடு இருப்பதுக்கு அறிகுறி என்னென்னா வரும்ன்றதுக்கு ஒரு வந்து இந்த ஒன்று எச்சாய குபேராய அப்படிங்கிற ஹிந்து மந்திரம் ஒன்று போகும். இல்லை ஒரு குண்டு ஆள், அவர் தான் குபேரர் சைனீஸ் பிரகாரம். அவர் வந்து ஒரு வண்டி ஃபுல்லாக கோல்டு எடுத்துகிட்டு பின்னாடி அப்படி போயிட்டே இருப்பார். ஸோ இந்த சமிஞ்சையெல்லாம் உங்களுக்கு அவங்க அவங்க விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு சமிஞ்சை வரும். ரெண்டாவது, பிரபஞ்சம் உங்களோடு இருப்பதை காண்பிக்கும். நீங்கள் தான் தேடணும். நீங்கள் தேடி இப்படி பார்த்தீங்கன்னா எல்லா விஷயம். அதுக்கு என்ன பண்ணோம்? Mind has to be silent. மனம் அமைதியாக இருந்தால் தான் சில விஷயங்கள் தென்படும். நீ பேசும்போது கடவுள் கேட்பார். ஆனால் கடவுள் பேசும்போது அப்படின்னா நீ அமைதியாக இருக்கணும். அப்போ தான் அவர் உங்கள்கிட்ட பேசுவார். அதுதான் நியதி, இயற்கையின் நியதி. என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த சமிஞ்சை, இந்த அறிகுறிகள் இதெல்லாம் விட்டுடாதீங்க. நூல் பிடிக்கிற மாதிரி மெதுவாக பார்த்தா மேலே மேலே மேலே. சில டைம் பெரிய ஞானிகள், மகாவதார் பாபாஜி, சாய்பாபா, சில சுவாமிகள், முருகன் அடிக்கடி வருவார். இந்த மாதிரி நேரத்தில் முருகன், வேளாங்கண்ணிமா, எனக்கு வேளாங்கண்ணி மாதா ரொம்ப அடிக்கடி வருவாங்க. ஏன்னா நிறைய ப்ரேயர் பண்ணிகிட்ருப்பேன் வேளாங்கண்ணி அம்மாவை. அது உங்களுடைய குலதெய்வம் கண்ணுக்கு பட்டுக்கிட்டே இருக்கும். அதுதான் பிரபஞ்சம் உங்கள் அருகில். அது வந்து என்ன விடாமல் நூல் பிடித்தா போல் ஃபோக்கஸ்டாக, நூல் பிடிச்ச அளப்போம் தெரியுமா, அது மாதிரி ஃபோக்கஸ்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற அத்தனை விஷயங்களும் நடந்துவிடும். இப்போது எனக்கு பிரபஞ்சத்தால் இடப்பட்ட கட்டளை, அதாவது என்ன சொல்லியிருக்குன்னா, நான் ஒரு வசனம் எங்கேயோ படிக்கும்போது ஐ ஆம் அவேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு படிச்சுட்ருக்கேன். இந்த பவர் ஆஃப் சப்கான்ஷியஸ் மைண்ட், இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன், பிரபஞ்சம் பற்றி பேசுறதுக்காக நிறைய புக்கு படிக்கிறேன். அதில் இந்த மாதிரி வந்தது. உங்களுக்கு இதை நீ விரும்புபவர்களுக்கு பகிர்ந்து டைரெக்டாக உங்களை, நான் உங்களை எல்லாருமே விரும்புகிறேன். எனக்கு உங்களை வெறுக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. எனக்கு இந்த மெசேஜு உங்களுக்கு கொடுக்கணும், அவ்வளோதான். இதில் வேறு ஒன்றுமே கிடையாது. கன்சல்டேஷன் பண்ணும்போது நான் ஃபீஸ் வாங்குகிறேன், அது வேறு. ஏன்னா அடிக்கடி தேவையில்லாமல் என்னங்க உங்கள்கிட்ட பேசலாம்னு நினச்சேன், சும்மா குரல் கேட்டு அப்படின்றாங்க. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த அந்த மாதிரி கன்சல்டேஷன் வரும்போது, உதவிப்படும்போது நான் கண்டிப்பாக கன்சல்டேஷன் ஃபீஸ் வாங்குகிறேன். அதர்வைஸ் நான் வந்து இந்த வீடியோ உங்களுக்காக, இறைவன் பணித்த பணி, அதை வந்து உங்களுக்கு நான் செய்கிறேன். உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் நீ விரும்பியபடி விரைவில் நடக்க இருக்கிறது. பாயிண்ட் 1. பாயிண்ட் 2, நீ உன் எண்ணம், நம்பிக்கை, உணர்வு மூன்றையும் இணையும் தருணம் வந்துவிட்டது, இணைத்து விட்டாய். நிறைய பேர் அஃபர்மேஷன் பண்ணும்போது இப்போ நிறைய பேர் பயிற்சியாகி விஷயங்கள். ஒரு அம்மா சொல்கிறாங்க, 20 கிலோ கேஸ் வாங்க போனோமா, அங்கே இல்லாமல் இருந்தது, டக்குன்னு இன்னொருத்தர் எனக்கு கொடுத்து போனாங்க, பிரபஞ்சத்துக்கு நன்றின்றாங்க. என்ன விதமாலாம் நீங்கள் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்கிறீங்க பாருங்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் பிரபஞ்சத்தை உணருங்கள். எனவே உன் நம்பிக்கை, உணர்வு, எண்ணம் மூன்றும் சேர்ந்து இணைந்து விட்டது. இப்போது எவ்வளோ கரெக்டாக சொல்லியிருக்க பாருங்கள். அடுத்தது, நீங்கள் வேண்டிய கேட்ட அனைத்தும் நீங்கள் நினைப்பதை விட விரைவாக வந்து உங்களை அடையும். உங்களுக்கு தேவையான அத்தனை அற்புதங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இதுதாங்க மெசேஜ். நாலு வார்த்தை, நாலு வார்த்தை பிரபஞ்சம் உங்கள்கிட்ட சொல்ல சொல்லிக்கு நீங்கள் நினைக்கிறது உடனடியாக நடக்கும். எண்ணம், மனம், எண்ணம், நம்பிக்கை, உணர்வு மூன்றும் சேர்ந்து இணைந்து விட்டீர்கள். இப்போது நீங்கள் கேட்குற நேரத்தை விட விரைவிலேயே நீங்கள் கேட்குறதெல்லாம் நடக்கும். உங்கள் கற்பனையில் நினைக்காதபடி ஒரு வாழ்க்கை அதிவிரைவில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓகேங்களா? இந்த மெசேஜ் உங்கள்கிட்ட சொல்ல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். Thank you universe, thank you very much. All these people, let them be happy, peaceful and prosperous. கடைசியாக இந்த நன்றிக்கல், கிராட்டிடியூட் ஸ்டோன் அனுப்பிட்டுருக்கேன் இல்லையா? நீங்களாம் எப்படி ப்ரே பண்ணுறது, எப்படி இது ப்ரே பண்ணுறதுக்குன்னு ஒன்றும் இல்லை. காசு பணம் தேவை உள்ளவர்கள் காசு இடத்துல, டாக்குமெண்ட் ஏதோ பிரச்சனை வரலன்னா அந்த இடத்துல, பர்ஸில் எல்லாம் வச்சுக்கலாம். ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இந்த கிராட்டிடியூட் ஸ்டோனை கையில் வச்சுட்டு அந்த என்ன விஷயம் வேணுமோ அது நடந்து விட்டதாக இந்த கல்லை வச்சுட்டு அட்லீஸ்ட் ஒரு 100 டைம்ஸ் 100 டைம் ஜஸ்ட் சொல்லி பாருங்கள். அது கண்டிப்பாக உங்களுக்கு, எனக்கு ரொம்ப நடக்குதுங்க நிறைய விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நான் எதிர்பார்ப்பதற்கு மேலாக அதிகமாக, எஸ்பெஷலி உங்கள்கிட்ட பேச ஆரம்பிச்சப்பறம் வாழ்க்கையே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லாக அந்த கடைசி காலத்தை நான் கழிக்கிறேன், உங்களோடு ஸ்பெண்ட் பண்ணுறேன். முன்ன பின்ன தெரியாதவங்களாம் அம்மா அப்பா தா பாட்டி அப்படின்னு கூப்பிடுறது எவ்வளோ பெரிய பாக்கியம் எனக்கு. உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இனி ஒரு அடுத்த செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.